Modi அவர்கள் அதானி மீது நடவடிக்கை எடுத்தால் மோடியினுடைய உண்மை ரகசியங்களை அதானி வெளியில் சொல்லிவிடுவார். ஆகவே மோடி அதானி மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்று நாம் உறுதியாக கூறுகிறோம். முதலமைச்சர்கள் மீது, டெல்லி முதலமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்தது, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடிக்க அடைக்கப்பட்டார்கள். அடைக்கப்பட்டார்கள். முப்பது கோடி ரூபாய்க்கு விசாரணை வந்த பொழுது சிறையில் அடைக்கப்பட்டார் ஜார்க்கண்ட் முதலமைச்சர். நூறு கோடி ரூபாய்க்கு கேஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருந்தார். இப்பொழுது ஜாமீனில் வந்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் பட்டவர்த்தனமாக லஞ்சம் கொடுத்த வழக்கிலே அதானி மீது எந்த நடவடிக்கையும் மோடி அரசாங்கம் எடுக்கவில்லை. பத்திரிகையாளர் சந்திப்பு, அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையினுடைய அவருடைய கோரிக்கையை ஏற்று பல கட்ட போராட்டங்களை மோடி அரசை எதிர்த்து நாங்கள் நடத்துவோம். ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல இப்பொழுது பாராளுமன்றம் கூட இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது. உண்மையிலேயே நரேந்திர மோடிக்கும் அதானிக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் மோடி அவர்கள் தானாக முன் வந்து பாராளுமன்ற நிலைக்குழு விசாரணைக்கு அவர் ஏற்றுக்கொண்டு விசாரணை உடனடியாக முடித்து அதானி மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக இந்த அமெரிக்காவில் உள்ள பெடரல் கோர்ட் சொன்ன பிறகு, இது தனிப்பட்ட நிறுவனம் சொல்லல, இண்டன்பர்க் நிறுவனம்னா இந்த நாட்டுல வந்து அதானி அத்வானி குறிப்பா வந்து ஒரு மோடி பேர்ல பழி சொல்றதுக்காகவே காங்கிரஸ் கட்சி இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க. இன்னைக்கு மோடி என்ன சொல்லுவார்? அமெரிக்காவுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அமெரிக்க நாட்டினுடைய விசாரணை குழு, பெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் விசாரணை பண்ணி ஆதாரத்தோட இந்த வந்து அந்த கோர்ட்ல வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க அறிக்கை. அதுக்கு நம்ம சம்பந்தம் கிடையாது. அதை வச்சுதான் விசாரணை வைக்கணும்னு நம்ம கேட்கிறோம், ஜேபிசி கேட்கிறோம். இந்த அந்த அவங்க கொடுத்த ஆதாரத்தை வச்சு இவர் அதானியை வந்து கைது செய்யணும்னு சொல்ற அவருடைய கூட்டாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். பாராளுமன்ற நிலைக்குழுவை உடனாக உடனடியாக அமைக்க வேண்டும் என்று கூறுகிறோம். இல்லை என்றால் பல கட்ட போராட்டங்கள் மோடியை எதிர்த்தோம், அதானியை எதிர்த்தோம், மத்தியில் உள்ள மோடி ஆட்சியை எதிர்த்து நடைபெறும், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நடைபெறும். மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி ஆட்சியில நான் கூட அறிக்கை கொடுத்திருக்கிறேன். நம்ம புதுச்சேரி அரசாங்கத்துக்கு பதினஞ்சு சதவீத ஷேர் இருக்குது. அதுல நமக்கு வந்து டிவிடன் கட்டுறாங்க.
மீதியே சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு.
எ- என்னாச்சுன்னா, நான் முதலமைச்சரா இருக்கும்போது டாடா நிறுவனத்துடைய எதிர் எதிர் எதில்வார் என்ற கம்பெனி அவங்களுடைய சப்சிடரி என்னை வந்து சந்திச்சாங்க. நாங்க இந்த ஷேரை வாங்க போறோம், அதனால வந்து நீங்க பாண்டிச்சேரி அரசாங்கம் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு சொன்னாங்க. நான் கொடுக்க முடியாது என்று மறுத்து விட்டேன். ஏன்னா புதுச்சேரி அரசாங்கத்துக்கு பதினஞ்சு சதவீதம் ஷேர் இருக்கு, அதனால மாநில அரசுடைய ஒப்புதலை நான் தர முடியாது என்று கூறிவிட்டேன். ஆனால் புதுச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி வந்த பிறகு மத்தியிலிருந்து அழுத்தம் கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய ஆட்சியிலிருந்து அழுத்தம் கொடுத்து பினாமி பேரால கம்பெனி ஆரம்பிச்சு திருச்சூர் திருப்பூர்ல ஆரம்பிச்சு அவர்கள் அந்த ஷேரை வாங்கி அதை வந்து அஹ், ம- அதானி பேர்ல மாத்துறதுக்கு ஆன அனைத்து நடவடிக்கையும் நடந்தது. அந்த சமயத்துல நான் அறிக்கை கொடுத்திருந்தேன், முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி மாநிலத்தினுடைய பங்கு இருக்குது, நம்முடைய அது நம்முடைய அனுமதி இல்லாமல் அவர்கள் ஷேரை வாங்கி இருக்கிறாங்க, இதுக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி இதற்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு சொன்னார். முதலமைச்சர் ரங்கசாமி வாயை திறக்கல. புதுச்சேரி மாநில அரசாங்கம் வாயை மூடிக்கின்னு இருந்தது. எப்படி மு- இன்னைக்கு வந்து மோடி அதானி விஷயத்துல எப்படி மௌனமா இருக்கிறாரோ அதே மாதிரி ரங்கசாமி மௌனமா இருந்தாரு. இன்னைக்கு அந்த அதானி கிட்ட போயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா, அதானி கிட்ட அது போன பிறகு எல்லா தொழிலாளி வெளியே அனுப்பிட்டாங்க. காரைக்காலை சேர்ந்தவங்க வேலை செய்ய முடியல. அப்ப நானூத்தி ஐம்பது பேர் காரைக்காலத்துல இருந்து வேலை செஞ்சாங்க. எல்லாரையும் அனுப்பிட்டு வெளி மாநிலத்தில இருந்து ஆட்களை கொண்டாந்து இன்னைக்கு அந்த துறைமுகம் நடக்குது. அது அதானி கிட்ட தாரை வார்த்து கொடுக்கப்பட்டது புதுச்சேரி மாநில அரசாங்கம். எப்படி மோடி வந்து இந்த விமான நிலையங்களையும் நிலக்கரி சுரங்கங்களையும் துறைமுகத்தையும் தாரை வார்த்து கொடுத்தாரோ அதே போல ரங்கசாமி இங்க சின்ன மோடி இங்க கொடுத்தாரு.